வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம்ங்கிற தலைப்பில் இப்போ சமீபத்தில் ஒரு வாரம் முன்பு நான் சென்று வந்த ஒரு கோயில், போன வாரம் செவ்வாய்க்கிழமை நான் போயிட்டு வந்த திருத்தலத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு பிறகு அந்த கோயிலுக்கு நான் போனேன். பாண்டிச்சேரியில் பக்கத்தில் ட்வின் சிட்டின்னு கூட இப்போ பேர் வந்துடுச்சு, வெளியூர்னு சொல்லுவாங்க, வெள்ளியனூர்ன்ட்டு. வெளியூரில் இருக்கிற திருக்காமீஸ்வரர் கோயிலை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அந்த வெளியூருக்கு மிக பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஸ்பெஷல் உண்டு. ஏன்னா அங்கே 3 மதங்களையும் சேர்ந்த வழிபாட்டு தலங்கள் உண்டு. அதாவது திருக்காமீஸ்வரர் கோயில், புனித மாதா கோயில், பக்கத்தில் இருக்கிற சுல்தான்பேட்டையில் இருக்கிற மசூதி, இப்படி அமைந்திருக்கிற ஒரு எல்லா மதத்தையும் நேசிக்கும் நபர்கள் சேர்ந்து வாழும் ஒரு இடம்தான் வில்லியனூர். இங்கே இருக்கிற லூர்து மாதா ஆலயம் மிக சிறப்பு வாய்ந்தது. நான் நிறையா கிறிஸ்துவ நண்பர்களுக்கு, என்னை நாடி வருபவர்களுக்கு சொல்லுவேன், வில்லியனூர் கோயிலுக்கு ஒருத்தரை போயிட்டு வாங்க, அங்கே இருக்கிற கோயில் குளத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, அந்த கோயில் குளத்து தண்ணியை எடுத்து கொஞ்சம் தலையில் வச்சுக்கோங்க என்று கண்டிப்பாக சொல்லுவேன். அதே போல் கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அங்கே ஒருத்தரை போயிட்டு வாங்கன்னு சொல்கிறது என்னோடய வழக்கம். நான் இப்போ 40 வருடங்களுக்கு பிறகு அந்த கோயிலுக்கு போனேன். அந்த கோயிலை பற்றி கொஞ்சம் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த கோயிலோட வரலாறு என்ன பார்த்தோம்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150-200 வருடங்கள் முன்னாடி இருந்து ஆரம்பிக்குது. 1867 ஆண்டு பாண்டிச்சேரியில் இருக்கும்போது மிஷினரி பீப்புள் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற வெளியூரில் ஒரு தேவாலயத்தை கட்டுறதுக்கு விருப்பப்பட்டாங்க. அங்கே விருப்பப்படும் போது திருக்காமீஸ்வரர் கோயிலில் இருக்கிற கோகிலாம்பை கோயில் இந்து சமய அறநிலைத்துறையிடம் ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதுக்கான இடத்த பாண்டிச்சேரி மிஷினரிக்கு கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து வாங்கிறதுக்கு பண உதவிங்கிறத டாக்டர் லெஃபின்ங்கிற ஒருத்தரோட குடும்பத்தில் சில நபர்கள் குணமடைந்ததனால் அவங்க மகிழ்ச்சியோடு கொடுத்துருக்குறாங்க. இந்த தேவாலயத்தை முடிப்பதற்கு குறைந்தது 10 ஆண்டுகள் ஆகும்னு ஒரு கணக்கு போட்டு அதுக்கான பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வெளியூரில் இருந்த மிஷினரி பீப்புள் வந்து லூர்து மாதாவின் அருமை பெருமைகளை, அவங்களோட அற்புதத்தை எடுத்து சொல்லி ஃப்ரான்ஸில் லூர்து மாதா இருக்கிறாங்க. அந்த லூர்து மாதாவுக்கு பிறகு வேறு எங்கேயும் லூர்து மாதாங்கிற ஒரு இல்லாத நிலைமையில் முதல் முதல் பாண்டிச்சேரியில் வில்லியனூரில் ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த லூர்து மாதாவின் சிலையை அங்கே உள்ள ஒரு பெண்மணி அவரோட பங்களிப்பில் பாரிஸில் லூர்து மாதா சிலையை வடிவமைச்ச அதே சிற்பியை கொண்டு சிலையை செய்து 1877ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி பாண்டிச்சேரிக்கு அந்த சிலையை கொண்டு வராங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது அந்த சிலை 3 இடங்களில் அந்த பெட்டி சிலை இருந்த பெட்டி கீழே விழுந்து ஒரு ஆபத்தான நிலை. அந்த பிரித்து பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி நிலைமையில் சாமி இருக்குதுன்ட்டு. அப்படி ஒரு நிலைமையில் வந்து வில்லியனூரில் வச்சு பிரித்து பார்க்கும்போது ஒரு சேதமும் இல்லாமல் சிலை மிக பாதுகாப்பாக வந்து சேர்ந்திருந்தது. இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. கும்பகோணத்திலேருந்து தம்புசாமி முதலியாருங்கிற ஒரு பக்தர் தன்னோட கண்ணில் இருக்கிற ஒரு பிரச்சனைக்காக அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்காக சென்னை சென்று கொண்டிருக்கும் போது இந்த வில்லியனூரை கடந்து போகும்போது லூர்து மாதாவின் தரிசனத்தால் அவர் பூரண குணமடைகிறார். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இந்த கோயில் கொஞ்சம் பிரசித்தி பெற ஆரம்பிக்குது. இந்த ஏப்ரல் 7ஆம் தேதி இந்த சிலை வில்லியனூருக்கு கொண்டு வரப்பதற்கான அந்த கரடுமுரடான பாதைகள், அந்த காலத்தில் ரோடெலாம் கிடையாது இல்லையா, அதுக்கான வழியை தேர்ந்தெடுத்து கொண்டு வராங்க. 1885ஆம் ஆண்டு பேராயர் லவணன் ரோம் லவணன்கிறவர் ரோம் சென்று இந்த ஆலயத்தில் நடந்த அற்புதங்களை அங்கே உள்ள போப்பாண்டவரிடம் தெரிவிக்கிறார். அப்படி தெரிவிக்கும் போது 1886ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி இந்த வில்லியனூர் லூர்து மாதாவின் அதிகாரப்பூர்வமான ஆலயமாக ரோம் கத்தோலிக்கத்தின் தலைமையகத்திலிருந்து அறிவிக்கிறாங்க. லூர்து மாதாவின் ஆலயம்னு அதிகாரப்பூர்வமாக. 1886ஆம் ஆண்டு மே மாதம் 8ஆம் தேதி ரோமிலிருந்து அந்த பாதிரியார் திரும்பும்போது 40,000 பேர் கலந்து கொண்ட மாபெரும் விழாவின் திருத்தந்தை லியோவின் பெயரில் உள்ள அற்புத சிலைக்கு பேராயர் மகுடம் சூட்டினார். அந்த மகுடம் வந்து பரிசாக கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டது ரோமிலிருந்து. அந்த சிறப்பு வாய்ந்தது இந்த லூர்து மாதா ஆலயம். அது மட்டும் இல்லாமல் இந்த குளம்தான் ஆசியாவிலேயே ஒரு லூர்து அன்னையின் அதாவது கோயிலுக்கு எதுக்காக இயற்கையாக அமைக்கப்பட்ட குளம்.
அப்படி இயற்கையாக அமைந்த அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற உசுட்டேரியிலேருந்து நீர் வரத்து அந்த காலகட்டங்களில் இருந்தது. அதற்கான அமைப்பு இன்றைக்கி நீங்கள் போனீங்கனாலும் கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிக்கலாம், ஒரு இடத்துல கேனல் இருக்கிறத. மிக அருமையான குளம். அந்த இடத்துக்கு போனாலே மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். இந்த தேவாலயத்தின் முன் இயற்கையாக குளம் அமைந்துள்ளது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த குளத்துக்கு தண்ணீர் பல நோய்களை குணப்படுத்தியதாக பலரும் சொல்ல கேட்டிருக்கிறோம். இந்த குளத்தோட தண்ணீர் கண் நோய்களை போக்குங்கிறதும் ஒரு கூடுதல் தகவல். இந்த குளத்துக்கு பாரிஸில் இருக்கிற லூர்து அன்னை ஆலயத்திலிருந்து வருடந்தோறும் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த குளத்தில் கலக்கிறாங்கங்கிறதும் நான் கேட்டு தெரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த லூர்து அன்னையின் ஆலயம் 1877 கட்டி முடிக்கப்பட்டது. அதாவது செப்டம்பர் 10 அன்று. இதுக்கான நூற்றாண்டு விழா செப்டம்பர் 10 1977 அன்று மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த சன்னதி எப்படி உருவாச்சுங்கிறது ஹிஸ்டாரிக்கலாக சொல்லணும்னா 4/4/1807 ஃபெர்னான்ஷா, அதாவது இதில் நம்ம பிரான்ஸில் சிலையை செய்து வில்லியனூருக்கு அனுப்புகிறார். 7/4/1877 பாண்டிச்சேரியிலிருந்து வில்லியனூருக்கு சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறது. 8/4/1877 இந்த சிலை ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு பீடத்தில் வைக்கிறாங்க. இந்தியாவில் லூர்து மாதாவுக்காக கட்டப்பட்ட முதல் தேவாலயம் என்று அறிவிக்கப்படுகிறது. 1885 போப்பிடம் வில்லியனூரின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறுகிறார்கள். 21/2/1886 போப் லியோ அனைவரும் அவரது பெயரில் சிலையை ஆசீர்வதிக்க அனுமதி அளித்தனர். ஆசியாவில் சில சிலைகளுக்கு மட்டுமே போப் மகுடம் சூட்டினார். வில்லியனூரில் உள்ள ஒரு சிலையும் அதில் ஒன்று. 8/5/1886 சிலைக்கு முடிசூட்டப்பட்டு நிரந்தரமாக முழுமையான இணைக்கப்பட்டது. 1896 வில்லியனூரில் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை ஊர்வலம் நடந்தது. 1908 லூர்து அன்னையின் தரிசனத்தின் பொன் விழா கொண்டாடப்பட்டது. 1924 குளத்தின் நடுவில் சிலை அமைக்கப்பட்டு பிரான்சிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிலை அமைக்கப்பட்டது. 16/4/1974 தேவாலயத்தின் முன் குளம் உள்ள ஒரே ஆலயம் வில்லியனூர். அதை நினைவு நாள் கொண்டாடப்பட்டது.
30/1/1980 ஜெபமாலையின் மர்மங்கள் கரோட்டா 3ஆம் தெரு வாயிலின் முன் வரையப்பட்டது. 11/2/1980 வில்லியனூர் மாத இதழ் வெளியான, அதாவது விடர்வெள்ளிங்கிற மாத இதழ் வெளியானது. 30/4/1982 தேவாலயத்தின் உள்ளே உள்ள லூர்துவின் கோபுரம் கட்டி மறுபடியும் செய்யப்பட்டது. 25/12/1983 வில்லியனூர் மாதா என்கிற திரைப்படம் தயாரிக்கப்பட்டது. இந்த தேவாலயத்தில் மிக அதாவது சின்ன தேவாலயமாக இருந்ததுக்கு மக்களின் தேவையை அறிந்து இப்போ புதுசாக ஒன்று கட்டியிருக்கிறாங்க, மிக பிரம்மாண்டமாக. கண்டிப்பாக எல்லோரும் சென்று பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது. 2009ஆம் ஆண்டு இந்த புனித குளத்தை சுற்றி சிலுவையின் நிலை என்ன சொல்கிற இயேசுவின் முக்கிய நிகழ்வுகள் வந்து அங்கே சிலைகளாக அமைக்கப்பட்டது காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. வருடத்தின் ஒரு முறை அக்டோபர் 10ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாதம் வரும் இரண்டாம் சனிக்கிழமை அன்று ஒவ்வொரு வருஷமும் பாண்டிச்சேரியிலிருந்து பலர் கால்நடையாக வில்லியனூர் பயணம் படுவது என்கிறது ஒரு புனித பயணமாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான பல சிறப்புகள் வாய்ந்த ஒரு மிக பழமையான அமைதியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தேவாலயம் இது. கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமில்லை, யார் வேணாலும் போய் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான திருத்தலம். அமைதி வேண்டுமா? போங்க, அந்த குளத்தை சுற்றி நடங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அமைதி கிடைக்கும். பல தெளிவுகள் உங்களுக்குள் பிறக்கும். ஒரு முறை சென்று பாண்டிச்சேரி மக்கள் அட்லீஸ்ட் அந்த அனுபவத்தை நுகர்ந்து பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். மாதாவின் மேல் உள்ள பக்தியும் இதனுடன் சேர்ந்தால் பல சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. நோய் நீங்குவதற்கான ஒரு பிரார்த்தனை தலம் இது. வாழ்க வளமுடன்.